அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் வைகாசி இருபது செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று மணி வரை மற்றும் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். உறவினர்களின் வருகைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். ஆர்வம் நிறைந்த நாள். அனுசரித்து விட்டுக்கொடுத்து நடந்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். தியானம் அல்லது பிரார்த்தனை செய்வதற்கு இன்றைய நாள் ஏற்றது. வேலை மற்றும் தொழில். உங்கள் செயல்திறனுக்கு விமர்சன ரீதியான பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களின் சிறப்பான தகுதிகளை வெளிக்கொணர்ந்து வெற்றி பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் நகைச்சுவை அணுகுமுறை மூலம் உங்கள் துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதி நிலைமை. உங்கள் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம். நீங்கள் திடமாக காணப்படுவீர்கள். இது உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை அளிக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி குழப்பங்கள் விலகும். பரணி மாற்றமான நாள். கிருத்திகை கனவுகள் பிறக்கும். ரிஷபம். இன்று கூட்டாளிகள் வழியில் ஆதரவு ஏற்படும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உங்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். பழக்கவழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கல்வி பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ஆக்கப்பூர்வமான நாள். இன்று சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரும். திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு இன்று அமைதியாக இருங்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் கடினமான சூழ்நிலை காணப்படும். சில சமயங்களில் உங்கள் பொறுமையை இழப்பீர்கள். உங்களின் நாணயம் சந்தேகிக்கப்படலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அகந்தை போக்கை காண்பிப்பீர்கள். சகஜமாக நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமை. பணப்புழக்கம் இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் பொறுப்பு காரணமாக இன்று செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியம். கால் வலி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது.
குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஆதரவு ஏற்படும். ரோகிணி மதிப்பு கிடைக்கும். மிருகசீரிஷம் பிரச்சனைகள் குறையும். மிதுனம். இன்று அக்கம் பக்கம் இருப்பவரிடம் அனுசரித்து செல்லவும். உறவுகள் இடத்தில் விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலம் அமைதி உண்டாகும். தொழிலில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். உத்தியோக பணிகளில் ஆதரவு கிடைக்கும். மனதளவில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். ஜெயம் நிறைந்த நாள். இன்று உங்கள் செயல்களை அறிவுபூர்வமாக அணுக வேண்டியது அவசியம். இன்று அமைதியின்றி காணப்படுவீர்கள். உங்கள் அணுகுமுறையில் பொறுமை தேவை. வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை ஆற்றும் போது கவனம் தேவை. உங்கள் மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத அதருணங்களை சந்திக்க நேரும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் குடும்ப பிரச்சினை காரணமாக உங்கள் துணையுடன் சில கருத்து வேறுபாடு காணப்படும். நிதிநிலைமை. நிதிநிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை பராமரிக்க சிறப்புடன் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் மிதமாக இருக்கும். கால்களில் வலி மற்றும் விரைப்புத்தன்மை ஏற்படலாம். இதனால் கவலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை மந்தத்தன்மை குறையும். புனர்பூசம் முன்னேற்றம் ஏற்படும். கடகம். இன்று உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிறுதூர பயணங்களால் மாற்றங்கள் உண்டாகும். தகவல் தொடர்பு துறையில் ஆதாயம் மேம்படும். புகழ் மேம்படும் நாள். இன்று உங்கள் நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். உங்கள் இனிமையான வார்த்தைகளால் உங்கள் நண்பர்களை மகிழ்விப்பீர்கள். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணையிடம் உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். நிதிநிலைமை. உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரும். நிதிநிலைமை செழிப்பாக இருக்கும். ஆரோக்கியம். உங்களின் சந்தோஷமான மனநிலை காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூசம் முடிவு பிறக்கும். ஆயில்யம் ஆதாயம் மேம்படும்.
சிம்மம். இன்று உறவுகளை பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். உற்பத்தி துறைகளில் பொறுமை வேண்டும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். பயணங்களில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். கூட்டாளிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பக்தி நிறைந்த நாள். இன்று உங்கள் எதிர்காலத்திற்காக உங்களை முன்னேற்றிக் கொள்ளும் வழி வகைகள் கிடைக்கும். எதிர்மறையான போக்கை தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க உங்கள் சக பணியாளர்களிடம் நல்லுறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் பேசும் போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை தவிர்க்கவும். உங்கள் துணையிடம் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. இன்று அதிக பணம் சம்பாதிப்பது கடினமாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியம். பதட்டம் காரணமாக உங்கள் கால்களில் வலி ஏற்படலாம். அமைதியாக இருப்பதும் தியானம் மேற்கொள்வதும் சிறந்தது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் சிந்தனைகள் பிறக்கும். பூரம் சேமிப்புகள் மேம்படும். உத்திரம் அனுசரித்து செல்லவும். கன்னி. இன்று கடன் பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். சகோதரர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். ஆராய்ச்சி பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை தரும் எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையாக எண்ணினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று உறுதியான மனநிலையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறிருந்தால் தடைகளை சமாளித்து பணிகளை சிறப்பாக ஆற்ற இயலும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. சில குடும்ப பிரச்சினைகளில் உங்கள் துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இதனால் இருவரிடையே கருத்து வேறுபாடு காணப்படும். நிதி நிலைமை. இன்று பண வரவிற்கான சாத்தியம் கிடையாது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரலாம். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் காணப்படலாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் புரிதல் அதிகரிக்கும். அஸ்தம் பொறுமையுடன் செயல்படவும். சித்திரை ஒத்துழைப்பு ஏற்படும். துலாம். இன்று வியாபார பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உறவுகள் வழியில் சுபச்செய்திகள் கிடைக்கும். விவாதங்களில் சாதகமான முடிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இன்பம் நிறைந்த நாள். இன்று உணர்ச்சிவசப்பட்டு காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்கள் பேச்சில் வெளிப்படும். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். பணி நிமித்தமான பயணம் காணப்படும். கூடுதல் பணிச்சுமைகள் உங்களுக்கு கவலையை அளிக்கும். சிறந்த பலனை காண நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும்.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அகந்தை போக்கை காண்பிப்பீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்கள் துணையுடன் நட்போடு பழக வேண்டும். நிதி நிலைமை. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று தேவையற்ற செலவுகள் செய்ய நேரலாம். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கியம். கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிது பதட்டமாக காணப்படுவீர்கள். தியானம் மேற்கொள்வதன் மூலம் மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை மதிப்பு அதிகரிக்கும். சுவாதி குழப்பம் விலகும். விசாகம் பிரச்சனைகள் குறையும். விருச்சிகம். இன்று சில நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். முத்திரை பணிகளில் சற்று விவேகம் வேண்டும். அரசு தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். மற்றவர்களின் தேவையை நிறைவேற்றி வைப்பீர்கள். வேளாண் பணிகளில் ஆலோசனைகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். இன்று உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். வேலை மற்றும் தொழில். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக கையாள்வீர்கள். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் பரஸ்பர அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமை. நீங்கள் பங்குகளில் செலுத்தும் பணம் லாபத்தை அளிக்கும். எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியம். இன்று உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் மாற்றம் ஏற்படும். அனுஷம் விவேகம் வேண்டும். கேட்டை ஆலோசனைகள் கிடைக்கும். தனுசு. இன்று எதிர்மறையான சிந்தனைகள் மனதில் மேம்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். இன்று மிகவும் சாதகமான நாள். உங்கள் இனிமையான வார்த்தை மூலம் நெருக்கமானவர்களின் இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்து சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களால் பாராட்டப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் காதலரை இன்று மாலை சந்தித்து மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். உங்கள் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமை. இன்று பணவரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். உங்கள் வங்கியிருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் இருக்காது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் சிந்தனைகள் மேம்படும். பூராடம் ஏற்ற இறக்கமான நாள். உத்திராடம் ஆர்வமின்மை உண்டாகும்.
மகரம். இன்று நினைத்த காரியங்களில் அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் அமையும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வேலையாட்களின் விஷயத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உயர் அதிகாரிகளால் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். விவேகம் வேண்டிய நாள். இன்று உங்களிடம் அமைதியின்மை காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இந்த சூழ்நிலையை நீங்கள் சமாளிக்கலாம். உங்கள் எதிர்கால வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீர்கள். வேலை மற்றும் தொழில். இன்று பணிச்சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் பணிகளை சிறப்பாக இயற்ற நீங்கள் திட்டமிட வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகின்றது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடம் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படும். கவனமாக திட்டமிடவும். ஆரோக்கியம். ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் அலைச்சல் உண்டாகும். திருவோணம் கவனம் வேண்டும். அவிட்டம் நெருக்கடிகள் நீங்கும். கும்பம். இன்று சுபகாரியங்களில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். மனதளவில் தெளிவு ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். உற்சாகம் நிறைந்த நாள். இன்று பலன்கள் தாமதமாக கிடைக்கும் சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக காணப்படாது. இன்று அதிகமான எதிர்பார்ப்பு கூடாது. வேலை மற்றும் தொழில். அதிகமான பணிகள் கவலையை அளிக்கும். திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க தவறுவீர்கள். உங்கள் துணையுடன் நல்லுறவை தக்க வைக்க இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள். நிதி நிலைமை. நிதி நிலைமை அதிருப்தி அளிக்கும் வகையில் இருக்கும். உங்கள் நிதி தேவைகளை சௌகரியமாக கையாளும் சூழ்நிலை இன்று இருக்காது. ஆரோக்கியம். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரலாம். நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் ஆதாயம் ஏற்படும். சதயம் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். பூரட்டாதி நுட்பங்களை அறிவீர்கள்.
மீனம், இன்று மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். உறவுகளின் இடத்தில் பொறுமை வேண்டும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வேலை செய்யும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகள் கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாள். இன்று வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களின் வளர்ச்சிக்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை குறித்த நேரத்திற்கு முன் முடிக்க இயலும். இன்று பணியில் நீங்கள் மும்மரமாக இருப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள்.
வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் சில மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதிநிலைமை இன்று நிதிநிலைமை சிறப்பாக இருக்கும். இன்று சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் உங்கள் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள் பூரட்டாதி பாதைகள் புலப்படும். உத்திரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி ஆலோசனைகள் கிடைக்கும்.